ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த ஊர் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சுந்தராபுரம் எம்ஜிஆர் நகர். ஆமாங்க, அங்கே தான் அந்த எம்ஜிஆர் நகரில் தான் இந்த கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு பேர் பஞ்சமுக நாயகி காயத்ரி அம்மா. சூப்பராக இருக்கு இல்லைங்களா? அந்த முகம் பாருங்கள், அவ்வளோ அழகாக புறப்பட வச்சு சூப்பராக அலங்கரிச்சிருக்காங்க பாருங்களேன். அந்த சாமி பார்க்க அவ்வளோ அந்த பஞ்ச முகத்தை பார்த்தீங்கன்னா மனசே வராது. அங்கேருந்து எந்திரிச்சு வரக்கே உங்களுக்கு மனசே தோணாது. எனக்கு அப்படித்தாங்க, உங்களுக்கெல்லாம் எப்படின்னு தெரியல. நீங்கள் ஒரு டைம் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். ஆமாம், எல்லா சாமியுமே இருக்குங்க. முருகன், சிவன், எல்லாமே, பெருமாள், எல்லாமே. நீங்கள் எது இல்லை, இங்கே வந்தீங்கனாலே போதும் இந்த கோயிலுக்கு. இது வந்து சுயம்பா வந்த அம்மனாமா. ஆமாங்க, எனக்கு ஒரு வருஷமாக தான் இந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வரேன். எனக்கு போனதுலேருந்தே இன்ன வரைக்குமே நான் அந்த கோயிலை விடுறதே இல்லைங்க. ஆமாம், அங்கே இருக்கிற அக்காங்கெல்லாம் சேர்ந்து தான் எல்லாம் செய்வோம். அப்போ அந்த அக்காங்கெல்லாம் செய்கிறப்போ எனக்கு சந்தோஷம்தான். எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றா நல்லா பேசி செய்கிறாங்க. அதுவே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஆமாம், நான் வந்து காலையிலேயே போயிட்டு வந்துட்டேங்க கோயிலுக்கு. இது வந்து நைட்லேயும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்கன்னா, நைட்டு கூட்டம் வரும், சரியான கூட்டம் வருங்க. இந்த ஃபங்க்ஷனெல்லாம் அவ்வளோ அழகாக நடத்துவாங்க. ஆமாம், இது வந்து நல்லா சக்தி வாய்ந்த அம்மனுங்க. எனக்கு தெரிஞ்சே நான் போய் ஒரு 2-3 பேர் வந்து வேண்டுதல் நிறைவேற்றிட்டு போனாங்க. நான் வேண்டுனது எனக்கு கிடச்சிருச்சு, இந்த அம்மன்கிட்ட வேண்டுனது எனக்கு கிடச்சிருச்சுன்ட்டு மண் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டாங்க. எனக்கே ஆச்சரியம். நான் இந்த மாதிரியெல்லாம் பார்த்ததில்ல. நாங்கள் போய் பார்த்தேன், எனக்கே ஆச்சரியம்தான். ஆனால் உண்மையாலுமே நான் அந்த கோயிலுக்கு போனதுலேருந்தே எனக்கு மாற்றம் தான், நிறைய சந்தோஷம் இருக்குது. அந்த கோயில் போனாலே நான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் இல்லாமல் வரவே மாட்டேன். அங்கே போய் உட்காந்து கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லாத்துக்கிட்ட பேசிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லா ஃபங்க்ஷனும் அட்டன் பண்ணுவேங்க. பிரதோஷம், சங்கடகரா சதுர்த்தி, பெருமாளுக்கு, முருகனுக்கு சஷ்டி, அந்த மாதிரி எல்லா ஃபங்க்ஷனும் இங்கே கருப்பராயன் இருக்கிறாரு. ஆமாங்க, அவ்வளோ இதாக இருக்கும். நாளைக்கு ஆடி 18 அதுவும் சாமி கும்பிடுவாங்க இங்கே. அவ்வளோ இதாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களாம் சுந்தராபுரத்தில் எங்கேயாச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பஞ்சமுக நாயகி காயத்ரி தேவி அம்மன் கோயிலுக்கு வாங்களேன். ஏன்னா நான் அங்கே தான் இருக்கேன். நான் கண்டிப்பாக வாரம் வாரம் போயிடுவேன். இடையில எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் போயிடுவேன். இங்கே இருக்கிற அக்காமார்கள் எல்லாம் எனக்கு நல்லா பழக்கம், நல்லா பேசுவாங்க. ஆமாம், எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ள சேர்ந்து செய்கிறாங்க. அந்த கோயில் விசேஷமே நல்லபடியாக நடத்துகிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் எல்லாருமே தான். நீங்களும் வாங்க, கண்டிப்பாக இந்த சாமி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும். வாங்க சுந்தராபுரம் எம்ஜிஆர் நகர்.